வெற்றி மேல் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் நிதி சுமையால் தள்ளாட வேண்டும் என்று பட்ஜெட்டில் நிதிகளை வழங்க தவறிவிட்டார் மோடி. திராவிட மாடல் ஆட்சியின் மூலம் சாதனை திட்டங்கள் பல செய்து இந்தியாவுக்கே முன்னோடியாக இருக்கக்கூடிய தமிழகம் இனியும் வளர்ந்துவிடக் கூடாது என்று மத்திய அரசும் பாஜகவும் திட்டமிட்டதின் வெளிப்பாடுதான் மத்திய பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் எடுத்த நிலை. தமிழ்நாடு என்ற சொல்லையே பார்லிமெண்டில் பேச பயப்படுகின்றனர் மோடியும் நிர்மலா சீதாராமனும். அப்படி என்னதான் தமிழனை வீழ்த்த நினைத்தாலும் எந்த வகையிலும் வீழ்த்த முடியாது என்பதுதான் கடந்த காலத்தில் தமிழனின் வரலாறாக இருக்கிறது. மோடிக்கு தமிழர்கள் பாடம் எடுக்கப் போகிறார்கள். தொடர் தோல்விகள் என்பது மோடிக்கும், தொடர் வெற்றிகள் என்பது ஸ்டாலினுக்கும் மோடியாலே ஏற்படுத்தப்படுகிறது என்பதுதான் பட்ஜெட்டின் மூலம் தமிழகம் கண்டிருக்கக்கூடிய உண்மை நிலவரம். இன்று பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை பழிவாங்கியதாக நினைக்கக்கூடிய மோடியை தமிழ்நாடு மக்கள் எப்படியெல்லாம் பழிவாங்க போகிறார்கள், இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது மத்திய அரசு என்பது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
பாராளுமன்றத்தில் நேற்று வெளியிட்ட பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை மோடி புறக்கணிக்க காரணங்கள் என்னென்ன? மூன்றாவது முறையாக தொடர்ந்து மத்தியில் ஆட்சியை பிடித்துள்ள பிரதமர் மோடி அனைத்து மாநிலங்களின் மக்களுக்கும் நன்மை அளிக்கும் திட்டங்களை அறிவிப்பார் என்று மக்கள் காத்திருந்தனர். ஆனால் அவர் ஓரவஞ்சனையுடன் செயல்படுவார் என்பதை நிரூபிக்கும் வகையில் மத்திய அரசின் பட்ஜெட் உள்ளது. மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் ஏழாவது முறையாக மத்திய பட்ஜெட்டை நேற்று தாக்கல் செய்திருக்கிறார். நிர்மலா சீதாராமன் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டார். அப்பொழுது தனது முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். தற்பொழுது ஏழாவது பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார் நிர்மலா சீதாராமன். தொடர்ச்சியாக ஐந்து முறை முழு பட்ஜெட்டும் ஒரு முறை இடைக்கால பட்ஜெட்டும் தாக்கல் செய்த முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாயின் சாதனையை இதன் மூலம் முறியடித்துள்ளார் நிர்மலா சீதாராமன். மக்களை சந்தித்து தேர்தல் களத்தில் வெற்றி பெறாமல் புறவாசல் வழியாக ராஜ்யசபா எம்பி ஆகி அதன் மூலம் நிதியமைச்சராகி பதவி வகிப்பவர்தான் நிர்மலா சீதாராமன் என்ற விமர்சனம் அவர் மீது நீண்ட காலமாக இருக்கிறது. அவர் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வது இல்லை. அதனால்தான் என்னவோ மக்களின் கஷ்டம் என்ன என்பதே இந்திய நிதியமைச்சருக்கு தெரியவில்லை என்ற கூக்குரல் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அவ்வப்பொழுது எழுந்து கொண்டே இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் உள்ள சில முக்கிய அம்சங்களை இப்பொழுது பார்த்தோமேயானால், விவசாயத்துறைக்கு ஒன்னு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் கிழக்கு பகுதி மாநிலங்களில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் எனவும், ஆந்திர வளர்ச்சிக்கு பதினைஞ்சாயிரம் கோடி நிதி உதவி, ஆந்திரா நதிநீர் சாலை மேம்பாடு திட்டம் என பல்வேறு திட்டங்களுக்கு கூடுதல் நிதி வழங்கப்பட்டுள்ளது. பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு ஒரு கோடி வீடுகள் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. முத்ரா கடன் திட்டத்தின் மூலம் வழங்கும் கடன் தொகையின் உச்ச வரம்பு பத்து லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆயிரம் ஐடிஐக்கள் உருவாக்கப்படும் எனவும் வேலை மற்றும் திறன் மேம்பாடு பயிற்சிக்காக ரெண்டு லட்சம் கோடி நிதி ஒதுக்கிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களின் அனைத்து துறை வளர்ச்சிக்கும் பூர்வோதயா திட்டத்தை மத்திய அரசு உருவாக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மாநில வளர்ச்சிக்காக இருபத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. பீகாரில் வெள்ளத்தால் ஏற்படும் சேதம், பயிர் பாதுகாப்புகளை களைய உயரிய திட்டங்களை கொண்டு வரப்படும் எனவும், குறிப்பாக கோசி ஆற்றில் ஏற்படும் வெள்ளத்தால் விவசாயம் பாதிக்கப்படுவதாக தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் வருமான வரி மூணு லட்சம் வரை வரி கிடையாது எனவும், நிரந்தர கழிவுக்கான வருமான வரம்பு வரி பிடித்தம் அளவு ஐம்பதாயிரத்திலிருந்து எழுபத்தையாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. புற்றுநோய்க்கு வழங்கப்படும் மூன்று முக்கிய மருந்துகளுக்கான சுங்க வரி கட்டணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எக்ஸ்ரே உபகரணங்களுக்கான சுங்க வரி ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று என்பது முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்தியா கூட்டணி ஆட்சி செய்யும் மாநிலங்களை மோடி அரசு முற்றிலும் மறந்துவிட்டது என்பதுதான் இந்த பட்ஜெட்டில் கூறப்படும் குற்றச்சாட்டாகும். மோடி அரசுக்கு ஆதரவளித்து இந்த மைனாரிட்டி மோடி அரசு மைனாரிட்டி பிரதமராக நீடிக்க காரணமாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் ஆட்சி செய்யும் பீகாருக்கு ரூ இருபத்தி ஆறாயிரம் கோடியில் சாலை திட்டங்களும் பதினோராயிரத்தி ஐநூறு கோடியில் வெள்ளம் தடுப்பு திட்டங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோல் சந்திரபாபு நாயுடுவின் ஆட்சி செய்யும் ஆந்திராவுக்கு ரூ பதினைந்தாயிரம் கோடியும் சிறப்பு நிதியாக ஒதுக்கப்பட்டுள்ளது. மற்ற மாநிலங்களுக்கு இது அதிர்ச்சிக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்திய கூட்டாட்சி தத்துவத்தின்படி அனைத்து மாநிலங்களிலும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் சரியான நிதி பகிர்ந்தளிக்காமல் மத்திய அரசு ஏமாற்றிவிட்டது. பீகார், ஆந்திர மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்துவிட்டு தமிழகம் போன்ற மாநிலங்களை மோடி அரசு புறக்கணித்து விட்டது. இதுபோல் அனைத்து தரப்பினரும் எதிர்பார்த்த தனிநபர் வருமான வரியின் உச்ச வரம்பு ரூ பத்து லட்சம் வரை வரி விலக்கு கிடைக்காதது ஏமாற்றத்தை அளித்துள்ளது. விலைவாசி உயர்வு, பணவீக்க உயர்வை கட்டுப்படுத்த பட்ஜெட்டில் எந்த ஆக்கப்பூர்வமான கருத்துக்களும் செயல் திட்டமும் இல்லை. விலையேற்றத்திற்கான வாய்ப்புகள் தான் இதன் மூலம் அதிகரித்துள்ளன. தமிழ்நாட்டில் புதிதாக ரயில்கள் விடப்படாததும் தமிழகத்தில் புதிய தொழிற்சாலைகள் பற்றிய அறிவிப்பு எதுவும் இல்லாததும் வருத்தமளிக்கிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பீகார், அசாம், உத்தரகாண்ட், சிக்கிம், ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களுக்கு ரூ பதினோராயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கிட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டின் வெள்ள பாதிப்புகளுக்கு இதுவரை நிதி ஒதுக்காதது ஏமாற்றம் அளிக்கிறது. மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் தமிழக எம்பிக்கள் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பழிவாங்காதே பழிவாங்காதே, எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை பழிவாங்காதே என்று மத்திய அரசை கண்டித்து, பாஜக அரசை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சியினர் இன்று கண்டன முழக்க ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரே இடம்பெறாத பட்ஜெட் சுதந்திர இந்தியாவில் இதுதான் முதல் முறையாக இருக்க வாய்ப்புகள் என கூறியும், நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள இருந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கூட்டத்தை கண்டித்து அதில் புறக்கணிப்பதாக இன்று அறிவித்துள்ளார். மோடி அரசு பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்க முக்கிய காரணம் திராவிட மாடல் அரசு தான். இந்தியாவிலேயே மக்கள் நலத்திட்டங்கள் அதிகமாக செயல்படுத்தக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. குறிப்பாக பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கான நலத்திட்டங்கள் அதிக அளவு செயல்படுத்தப்படுகிறது. அது மட்டுமின்றி பல்வேறு துறைகளில் இந்தியாவிலேயே முதலிடத்தை பெற்றிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இதனால் தான் மோடி அரசு ஸ்டாலின் தலைமையிலான அரசை கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. திராவிட கொள்கை அளவில் வெற்றி பெற்ற மாநிலமாகவும் தேர்தல் களத்தில் வெற்றி பெற்ற மாநிலமாகவும் தமிழ்நாடு விளங்குவதை மோடி அரசால் தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில் இந்த பழிவாங்கல் நடவடிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளின்படி திமுக கூட்டணி இருநூறு பிளஸ் தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த புள்ளி விவரம் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. இதன் வெளிப்பாடுதான் மத்திய அரசின் பட்ஜெட்டில் பழிவாங்கியுள்ளது. இதற்கும் தமிழர்கள் இவர்கள் பழி தீர்க்க தயாராகிவிட்டனர் என்றே தெரிகிறது. ஒட்டுமொத்த தமிழகமும் மோடியை எதிர்த்து வீழ்த்த போகிற நாள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் தமிழகத்தின் குக்குரலாக இந்த இரண்டு நாட்களாக இருக்கிறது. இந்த சூழலில் தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ரயில் சேவை நிதி, வெள்ள நிவாரண நிதி, புதிய ரயில் சேவை உள்ளிட்டவற்றை அறிவிக்காமல், மற்ற திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்காமல் தமிழக அரசுக்கு நிதி சுமை மற்றும் நிதி நெருக்கடி ஏற்படுத்தி தமிழக அரசை சிக்கலில் இழுத்துவிடவே மோடி அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருப்பதாக பொதுமக்களிடையே பேசப்பட்டு வருகிறது. மத்திய அரசின் ஒத்துழையாமையால் மக்களிடம் வெளிச்சம் போட்டு காட்டி தேவையான நிதி மற்றும் உரிமைகளை சட்ட போராட்டம் மூலம் பெற்றுவிட வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் தயாராகிவிட்டார். பார்க்கலாம், பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணித்த மோடிக்கு தமிழக மக்களின் ஆதரவோடு முதல்வர் ஸ்டாலின் சட்ட வடிவிலும் எழுத்து வடிவிலும் என்னென்ன பாடத்தை புகட்டப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். யார் எவ்வளவு தடுத்தாலும் தமிழனின் வளர்ச்சியும் தமிழினத்தின் வளர்ச்சியும் தமிழ்நாட்டையும் அழிக்கவே முடியாது என்பதை பிரதமர் மோடிக்கு சூழலிருக்க வேண்டிய கட்டாயத்தில் ஒவ்வொரு தமிழர்களும் இருக்கிறார்கள் என்பதை தான் இன்றைய பதிவின் மூலம் நாம் காணவிருப்பது. இது போன்ற அரசியல் அப்டேட்டுகளை காண King three sixty யோடு இணைந்திருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.